அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான செட்டிநாடு ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபனுக்கெல்லாம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த ரெசிபியை பண்ண ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் வந்து நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் ரெசிபிக்கு கூடுதல் சுவையை கொடுக்கும். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் வந்து பெருங்காய பொடி கூட சேர்த்து பண்ணிக்கலாம். இதே டைம் பெருங்காயம் வந்து எண்ணெயிலே பொரிஞ்சு வரணும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பெருங்காயம் வந்து இந்த அளவுக்கு பொரிஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்துடுது. இந்த டைமில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஆறு ஏழு பல்லு பூண்டு அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூண்டும் தக்காளி பழமும் சேர்த்துருக்கோம். அஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான சூட்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி பழம் கொஞ்சம் சாஃப்டாகி வதங்கி வரணும். அது வரைக்கும் கலந்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டாச்சு. பார்த்தாலே தெரியுது கொஞ்சம் வதங்கியிருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வச்சுருக்கோம். உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு வரமிளகா அதையும் வந்து உள்ளே சேர்த்துருவோம். இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு ரெண்டு வரமிளகா ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சேர்ந்து வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம புளி சேர்க்க போகிறோம். கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை நான் அந்த நார் கொட்டை அதெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த புளிப்பு டேஸ்ட்டோடு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். புளிப்பு காரம் எல்லாத்தோட சாப்பிடும் போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ண மிஸ் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மொத்தமாக தேவையான அளவு உப்பை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிவிட்டு கலந்துப்போம். இப்போ இது ரெண்டையுமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் வெல்லம் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்தாலே போதும். நான் ஆல்ரெடி புளிப்பு காரம் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த இனிப்பும் கொஞ்சமாக போட்டிருக்கோம். இந்த எல்லா டேஸ்ட்டோடையும் சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். வெல்லத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். கால் கப்பு மட்டும்தான் தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப வந்து தண்ணி விட்டுறக்கூடாது. கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியோடு சேர்த்து கலந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வந்தாலே போதும். விசில் போட்டுடலாம். ஒரு விசில் வந்து ரெடியாகட்டும்.
இப்போ கரெக்டாக ஒரு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுத்து. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. எவ்வளோ அருமையாக எல்லாமே வதங்கியிருக்கு பாருங்கள். ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. தண்ணி விடாமையே நம்ம அரைச்சிக்கலாம். அதில் ஒரு கால் கப் நம்ம தண்ணி விட்டுருந்தோம், அதில் தான் ரெடியாக இருக்குது. தண்ணி விடாமல் சேர்த்து அரைச்சாலே ரொம்பவே சரியான கன்சிஸ்டன்சியில் சட்னி ரெடி ஆகிடும். தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். சட்னியை வந்து அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. எவ்வளோ பர்ஃபெக்டாக அரைஞ்சி வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி வேக வச்சனால ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆகிடும். இப்போ இதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். ரொம்பவே சுவையான கொஞ்சம் காரசாரமான செட்டிநாடு கார சட்னி அருமையாக ரெடி ஆகிடுது. எவ்வளோ ஈஸியான மெத்தடில் குக்கர்லேயே பண்ணிட்டோம் பாருங்கள். டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். நினச்ச உடனே வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வராங்கன்னா டக்குன்னு நம்ம இந்த ரெசிபி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஆசையாகவும் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நாங்கள் இட்லி பண்ணியிருக்கோம். இட்லிக்கு இதை வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். இந்த சட்னியை தோசைக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.